வணக்கம் மக்களே, welcome to Nila Soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்க.
வரகரிசி பொங்கல் செய்கிறக்காக ஒரு ரெண்டு டம்ளர் வரகரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு. நம்ம பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம பச்சரிசி பொங்கல் மட்டும் சாப்பிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு போர் அடிச்சிடும். இந்த மாதிரி வரகரிசி சாமரிசியில் வந்து நம்ம பொங்கல் செய்யும்போது நம்ம ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கலாம், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ லேசாக மணம் வந்திருக்கு. இந்த மாதிரி மணம் வந்துட்டு இந்த மாதிரி செவக்க வறுத்துட்டு நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ நம்ம வரகரிசி சேர்த்துட்டு வறுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பையும் சேர்த்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். வரகரிசி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய சாப்பாட்டு அரிசி மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு அஞ்சாறு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கருப்பாக தண்ணி வரும். அதனால் வந்து நல்லா வாஷ் பண்ணி நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். பொங்கலுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம குருமிளகு சேர்த்துடலாம். அடுத்து நம்ம கூடவே நம்ம சீரகம் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வரகரிசியும் பாசிப்பருப்பையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கருவேப்பிலை தழை சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் வரகரிசிக்கு மூணே கால் டம்ளர் தண்ணி நம்ம சேர்க்கணும். நமக்கு டெய்லியும் காலையிலையும் நைட்டும் வந்து என்ன டிஃபன் பண்ணுறதுன்னு போட்டு பயங்கரமாக நம்ம கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்போம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும். ஒரு டென் மினிட்ஸில் வந்து நம்ம இந்த பொங்கல் செஞ்சிடலாம். அதனால் வந்து நீங்கள் அடிக்கடி ட்ரை பண்ணலாம். இது வந்து நம்ம குக்கர் மூடி வச்சிடலாம். ஒரு ஆறு விசில்லேருந்து ஏழு விசில் வரைக்கும் விட்டுடலாம். நெய் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வரகரிசி பொங்கல் செமையாக தயாராகிருச்சு. நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு அப்படியே சேர்த்துடலாம். வரகரிசி பொங்கல் தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.